நீ யார், எவரு, எதுக்காக வந்த, உனக்கு என்ன வேணும்?
ஆ அப்படின்னு அங்கே தான் கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
ஆமாம்.
அடிவா அடிவா, அப்படியே வா, அப்படி பண்ண அடி அப்படியே சினுங்காம வா. வேணுங்கிறத கொடுப்போம்.
ஆ
வாழைப்பழம் வேணுமா, கடலை மிட்டாய் வேணுமா, இச்சி மிட்டாய் வேணுமா, பஞ்சு மிட்டாய் வேணுமா, கொடுத்துருவோம்.
ஆ முட்டை ஆ பஞ்சு மிட்டாய் வேணுமா, குருவி ரேட்டு வேணுமா?
வா அப்படி. ஆ குச்சி மிட்டாய் வேணுமா?
குருவி குச்சி மிட்டாய் ஏதோ இருக்கிறத கொடுக்குறோம்.
தெளிவாக தாண்டா இருக்க இருக்கு இருக்காது. வா அப்படி. அவன் கேட்கறதா கொடுக்க முடியும், மோசத்தை கொடுக்க முடியாது.
ம்
அடி வா அப்படி வா, மண்ண மண்ண ஆய் வாடா அப்படி கொண்டா கொடுக்க. ஆடி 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 இந்த மாசம் தான் இவனை ஆடி வர சொன்னோம்.
ஆடி இவனை ஆடி வளர்க்கணும்.
ஆடி ஆடி அடி எடுத்து ஆடி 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 எடுத்து அடிவா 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 கலகலக்க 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 ஓடிவா ஓடிவா ஓடிவா. யாரப்பா எவரப்பா வந்ததொரு காரணத்தை சொல்லிவா. ஆனா பெண்ணு யார் வந்திருக்க?
பையன் பையன்
பையனா?
பையன்.
பையன்னா சின்ன வயசு.
ஆமாம்,
உண்மையை சொல்லுவோம், உனக்கு வயசு என்ன?
இருபத்தி ஒம்பது
இருபத்தி ஒன்பதுனா பையன் கிடையாது. இருபத்தி ஒன்பதுனா பையன் அப்படியா?
பையன்
ஆம்பளை. சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா மாப்பிள?
ஆயிடுச்சு.
ஏடா மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சான். சரி, கல்யாணம் ஆயிடுச்சா மாப்பிள்ளை, இந்த பொண்ணுகிட்ட ஏன் வந்த?
கல்யாணம் ஆயிடுச்சு. அதை சொல்லு.
எனக்கு இவதான் பிடிச்சிருக்கு.
ஐயோ, இந்த வம்பா வேலையாக இருக்குது.
அச்சோ அட கடவுளே. சரி, எதனால இந்த இந்த பிள்ளைய பிடிச்சிச்சு உனக்கு?
அப்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து இவ்வளோதான் லவ் பண்ண.
எந்த வயசுல இருந்து? ஒரு வயசுல இருந்தா?
இல்லை, ஆறாவது படிக்க சொல்ல இருந்து.
ஆ அப்புறம் எப்ப? ஆறாவது ஸ்கூல் குடும்பம் வழங்கும் ஐயா.
ஆறாவது படிக்கையிலேயே
ஆறாவது படிக்கும்போது லவ் பண்றான் ஐயா. ஆறாவது படிக்கும்போது லவ் எப்படி குடும்பம் வழங்கும்?
ஆறாவது படிக்கையிலேயே லவ் பண்ணியிருக்கேன்.
ஆறாவது படிக்கும்போது லவ் பண்ண இது பண்ணுவியா? நீ பண்ணி ஆறாவது படிக்க எத்தனை படிக்கிற? நீ லவ் பண்றியா? இல்ல இல்ல. அங்கே கட் பண்ண, அதே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க. கட் பண்ற செல்ல அப்படி உள்ள போட்டுரு. ஆறாவது படிக்கல இருந்தா அது என்ன லவ்?
ம்
ஆறாவது படிக்கும்போது உன் வயசு பதினோரு வயசு இருக்கும். பதினோரு வயசு லவ் பண்ணியாடா?
ஆமா, எனக்கு அப்பத்துல இருந்து இந்த பொண்ணு பிடிக்கும்.
ஐயோ, நீ மச்சான் இல்லை எனக்கு, மான கட்டப்ப நீ எவனு எனக்கு தெரியாது, ஏன் மரியாதை போயிடும்.
மாடு எனக்கு தெரியாது, இப்போ மரியாதை போயிடும்.
சரி, லவ் பண்ண. சரி, அப்புறம் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணல?
நான் போய் எத்தனையோ டைம் கேட்டேன். அந்த பொண்ணுங்க ஒத்துக்கல, அவங்க வீட்லயும் ஒத்துக்கல.
யார்கிட்ட கேட்ட? ஒத்துக்கல இல்ல. நீ யோக்கியமான, நீ கல்யாணம் பண்ணாமலே இருந்துருக்க. நீ எப்படி அடுத்த பிள்ளைய கல்யாணம் பண்ண? அதுக்கு பதிலா சொல்லு. நீ அடுத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணல, நான் சொல்றதை கேளு.
எங்க வீட்டுக்காக பண்ணிக்கிட்டேன்.
அடுத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டல, நீ என்ன செஞ்சிருக்கணும்? கல்யாணம் பண்ணாம இருந்து நீ வந்திருந்தா பிரச்சனை இல்லை. இன்னொரு பிள்ளை வாழ்க்கை கெடுத்திருக்கியா இல்லையா? ஏ கேட்கறது பதில் சொல்றா, கெடுத்திருக்கியா இல்லையா?
ம் ம்
அப்புறம் ஏன் இன்னொருத்த முன்னாடி நீ வந்த? அது சொல்லு.
எனக்கு அவ கூட இருக்க பிடிக்கல, இவ கூட இருக்கதான் எனக்கு பிடிச்சிச்சு.
ஏ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுடா, அதுக்கு முன்னாடி நீ கூட்டிகிட்டே எங்கேயாச்சும் கிளம்பி இருக்கலாம்.
நான் அவ கூட இருக்கிறதே இல்லையே.
இதுக்கா நான் வந்தா நான் முதல்ல பண்ணி விட முடியுமா?
ஆ அது செய்ய முடியாது.
நீ போயிட்டு வரியா?
ஆ அது முடியாது.
அதெல்லாம் நான் செய்ய முடியாது. இந்த புள்ள வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
ஆ
ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுது.
எத்தனை வருஷம்?
ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து?
சாகிறதுக்கெல்லாம் பண்ண வச்சு.
ஓ, சாதன கூட்டி போயிடலாம்னு ஆவியா?
ஆவியாக கூட்டி போயிடலாம்.
சரி, அப்புறம்
அவங்க அண்ணங்க இருக்கிறதுனால எதுவும் என்னோட பண்ண முடியல.
யாரு?
உடம்பு வலி இருக்குது.
உடம்பு வலி இருக்கா?
ஆ, வயிறு வலி.
சரி, உனக்கு இப்ப என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
நான் தான் சொன்னேனே, இவ உயிர் தான் வேணும்னு.
யார் உயிர்?
இவ உயிர்.
இப்ப உயிர் வேணுமா?
ம்.
தரவா? இவ உயிரை தரவா சொல்லு, நல்லா யோசனை பண்ணி சொல்லு. இந்த புள்ள உயிரை தரவா இல்லை சொல்லு, நான் தர்றேன்.
அதை சொல்லு.
தரவா?
வேணாம்.
வேண்டாம், ஏன்னா அக்கா குத்திடுவா. அக்கா என்ன சொல்லுது? வாங்கிட்டு போய் சொல்லுவாரு பாரு, இங்க பாரு என்ன சொல்லுது?
இல்லை, வேணாம்
நல்லா பாரு முடிச்சு.
நல்லா தான்
அக்கா என்ன சொல்லுது?
வேணாம் வேணாம்.
என்ன சொல்லுது?
கூட்டின்னு போக கூடாது.
போகக்கூடாதுன்னு சொல்லுதுல. அக்கா சொல்றதா நான் கேட்பேன். உனக்கு இப்ப என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
பிரியாணி சில்லி.
பிரியாணியா? மானம் கட்டணும், பிரியாணி கொடுத்து விட்டுருவோம்.
பிரியாணி வந்து சாப்பிட்டு போ.
வாடா உட்கார்றா, வாடா. நீ எனக்கு மாப்பிள்ளை கிடையாது, மானம் கட்ட பையன்.
மானம் கட்ட போ.
பதினொன்று வயசுல லவ் பண்ண போயிருக்கான் அவன். இப்படி பண்ணலாமா? பதினொன்று வயசுல என்ன தெரியும்? வா அப்படி வாடா. அடுத்த முன்னாடி ஒன்ன மாதிரி சேர்ந்த முடியல. உட்காரு. கொண்டா பிரியாணி.
இங்க நல்லாவே இல்லை.
எப்படி நல்ல இடம் வேணுமா? இப்படி வா, இப்படி வா, இங்க வா.
ஆமா,
நல்லாவே இல்லை இடம். இப்படி வா. ஒரு இது போட்டு டைல்ஸ் ஒன்று எடுத்துட்டு வா, மேலே டேபிள் ஒன்று எடுத்துட்டு வா. உட்காருங்க. அப்படி நல்லா இல்லை இடம். சுத்தவனா இருப்பான் இருக்கு. யோக்கியமா பேசுறான் பாரு. இங்கிட்டு திரும்ப வை பிரியாணியா. உனக்கு சகல சகல சாப்பிட்டு சொல்ல சொல்லு சொல்லு. சாப்பிடுங்க சகல. இந்த பக்கம் திரும்பி சொல்லு. இங்க வா. சகல சாப்பிட்டுட்டு போயிருங்க. ஏன் முன்னாடி என்கிட்ட விட்டுருங்கன்னு சொல்லு. போயிருங்க சகல. இது தப்பு. நீ இன்னொருத்த புள்ள வாழ்க்கையை கெடுத்து விட்டு ஏன் வாழ்க்கையை கெடுக்க வராத. போ சகலன்னு சொல்லு. நல்லா அதட்டி சொல்லு.
போ சகல.
ஏன் சகல போடா.
ஏ சகல போடா.
ஆ ரைட் போ. தெளிவா இருக்கணும். ஏன் குடும்பத்துல குடும்பத்துல வரலாமா? அப்படி துணைக்கு வரலாமா? பொண்டாட்டி பங்கு போட வரலாமா? சகல சாப்பிட்டதை தூக்கிட்டு வா. ஏன் தண்ணி எடுத்துட்டு வாடா.
இந்த இடத்துல
கீழே போட்டுற எடுத்துட்டு வா. வா அப்படி
தூக்கு போட்டு
தூக்கு போட்டு எங்க தூக்கு? வீட்டுலயா காட்டுலையா?
வீட்டில்
சரி, வேற என்ன வேணும் உனக்கு?
அவ்வளோதான்.
சத்தியம் மட்டும் போயிடுறியா? ஆ நீ என்ன அது?
போகணுமா
என்ன கேட்ட?
போகணுமா?
என்ன கேட்ட?
சரி, போகிறேன்.
ஆ போகணுமாவா? சரி, இந்த புள்ள என்ன சொல்ல?
அவங்க கிட்ட சொல்லுங்க, அவளை யாரும் நல்லா பாத்துக்கிறதே இல்லை வீட்டுல.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீ போயிரு. நீ நீ ஒன்றும் பார்த்து
அவ அலற
நீ பேய தானே இருக்க. நீ கிளம்பு முதல்ல. அவங்கள அவங்க புருஷன் பார்த்துக்குவான். வெட்டி கூட அருவாடுது இப்போ வெட்டி கூட வயசு கொடுத்த வா. அப்படி முக்காலு சத்தியமா?
முக்காலி சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா
பாலி கருப்பமிழ சத்தியமா?
காளி பாடி கருப்பமில்ல கூப்பிடுற தெய்வம் புள்ளைய விட்டு
பாலடி கருப்பமிழ சத்தியமா? இங்கே கூப்பிடுற தெய்வமிழ சத்தியமா? இந்த புள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன் சொல்லு.
முக்காலி சத்தியமா.
சொல்லி அடிக்கணும்.
வா எடுத்தாலு அடி அப்படி அடி அப்படி வா அப்படி ஆய் வா அப்படி வா மேடம்.
சிங்கு சிக்கா சினக்கு சிக்கா. யார் வந்திருக்கியா? ஆனா பெண்ணா?
ஆந்தான் வசந்த்.
பேரு வசந்த். எந்த ஊர் வசந்த் உனக்கு?
ஆம்பூர்.
ஆம்பூர். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இது என் தங்கச்சி.
ஓ, தங்கச்சி மேல அண்ணங்கார் வந்திருக்காரு.
ஆ ஆமாம், அண்ணன் வந்து
என்னடா இது இப்படி பண்றீங்க? ஒரு புள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, பாவம் சந்தோஷம் வர. அப்படி எதுக்குப்பா அந்த புள்ள மேல வந்தா நீ வசந்த்?
இவளுக்கு துணையா இருக்கத்தான் வந்தேன்.
துணையா இருக்க நீ சாமியால வரணும், பேயா இருந்து எப்படி பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, நீங்க எல்லாம் இந்த புள்ள மேல வந்தீங்களே, இந்த புருஷனுடைய கணவனுடைய குலதெய்வம் என்ன பண்ணுது?
புரியல.
இந்த புள்ளையோட குலதெய்வம் இருக்குல்ல, அந்த புருஷனோட குலதெய்வம், அந்த குலதெய்வம் என்ன பண்ணுது உங்களெல்லாம் அந்த புள்ள மேல விட்டுட்டு?
எல்லாம் கட்டு போட்டுட்டு இருக்குது.
யார் கட்டு போட்டது?
அதனாலதான் நான் நின்று இருக்கிறேன்.
ஓ, கட்டு போட்டதுனால நீங்க வந்திருக்கீங்க. இப்ப அந்த ஆஸ்பத்திரி செலவு நடந்தது
நான் அவ்வளோ செலவே வைக்கலையே.
அவன் வச்சானா இல்லையா?
அவன் வச்சான், அவனை கூட நான் சொல்லிட்டு தானே இருந்தேன்.
சொல்லிட்டு தான் இருக்கியா தங்கச்சி விட்டுன்னு?
ஆ, இப்ப நான் இப்ப நான் சொல்லி தான் இங்க வந்துக்கிறாங்க.
நல்லவன். இப்ப என்ன பண்ணணும் உனக்கு சொல்லு, என்ன வேணும் உனக்கு? அப்படி நீ தான் சொன்னியா? யார்கிட்ட சொன்ன?
ஆ, அவன் மூலியமா போய் தான் அவன்கிட்ட சொன்னேன்.
சொன்னியா?
ஆ,
சந்தோஷம். சொன்னவர் எப்ப பேய் வந்து சொல்லிச்சா அவன்கிட்ட?
போகணும்னு சொன்னாங்க.
போறேன்னு சொன்னா. ரைட்டு. உனக்கு என்ன வேணுப்பா அந்த புள்ளோட்டு போறதுக்கு?
என் தங்கச்சி சந்தோஷமா பாத்துக்க சொல்லு, எனக்கு அதே போதும்.
கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். மச்சான்ட்ட பேசிக்கிறியா? மச்சான்ட்ட பேசுவா மச்சான் பேசு.
ஆ,
பேசு மச்சான், நல்லா பேசு.
நல்லா இங்கிட்டு நின்னு பேசு, இங்கிட்டு வா பேசு.
தனியாக அங்கே போ.
மச்சான்ட்ட பேசுறா. அப்படி செத்தப்புறம் நல்ல பண்ண நினைக்கிறான் பாரு. மச்சான் நல்லா பேசு.
சொல்லுங்க.
என் தங்கச்சி நல்லா பாத்துப்பியா?
பார்த்துக்கிறேன்.
என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் அடுத்த நிமிஷம் நான் வந்து நிப்பேன்.
ஆ.
என் தங்கச்சிக்காக எதுனாலும் நான் செய்வேன்.
ஆ.
என் தங்கச்சி நல்லபடியா இருக்கணும்.
ஆ.
அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கறதா இருந்தா நான் என் தங்கச்சி விட்டு சந்தோஷமா போறேன்.
ஆ. ஆ.
இல்ல என்னட்ட என் பா பார்த்துக்க முடியாதுன்ட்டேன்னா நான் என் தங்கச்சியை நானே பாத்துக்கிறேன்.
ம். தினம் உடம்புல அவ்வளோ பிரச்சனை கொடுக்குறிய, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலே ஏறிக்கின்னு போகிறேன்.
இதுக்கப்புறம் நான் கொடுக்க மாட்டேன்.
அப்படி கொடுத்தா என்ன பண்ணலாம்?
இதுக்கப்புறம் கொடுத்தனா நீ எனக்கு கேளு.
ஆ சரி, பார்த்துக்கிறேன் மச்சான்.
சரி, நல்லா பாத்துக்கிறியா மச்சான்? மச்சான் நல்லா பாத்துக்கிறேன் மச்சான்.
நல்லா பார்த்துக்கிறேன் மச்சான்.
அங்க நான் சொல்லிட்டு நீயே சொல்லு, நல்லா சொல்லு.
நல்லா பார்த்துக்கிறேன் மச்சான்.
பார்த்துக்கலன்னா நான் என்ன சொல்றதுக்கு இல்லை.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறேன் சொல்லு.
என்ன என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறேன்.
பத்து பவுன் தாலி சேர்ந்து கேட்டாலும் வாங்கி கொடுக்குறேன்.
பத்து பவுன் சால் செயின் கேட்டாலும் வாங்கி தரேன்.
என் தங்கச்சி குணம் எனக்கு தெரியும்.
பத்து பவுன் எவ்வளவு தெரியுமா?
வாங்கிக்கலாம் சாமி.
ஏ வாங்கிக்கலாமா?
என் தங்கச்சி குணம் எனக்கு தெரியும்.
ஆ.
இதுவரையிலும் யார் மனசு அவ கஷ்டப்படுத்தினது இல்ல.
ஆ.
அவளை எல்லாமே நீங்களே சேர்ந்து கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அவ பெத்தவல இருந்து எல்லாமே கஷ்டப்படுத்துறீங்க.
உடம்பு பிரச்சனை கொடுக்கறதுனால தானே. ஆ.
அதுக்காக தான் நான் அவளுக்கு துணையா இருந்து அண்ணனா வந்து நான் காப்பாத்துறேன்.
நீ தெய்வமாக இருந்து காப்பாற்று போதும்.
சரியா?
பே பேயா வரக்கூடாது.
ஆ.
அவங்க அப்பா அம்மா வந்திருந்தாங்கன்னா நான் பேசிருப்பேன் எங்க அப்பா அம்மா கிட்ட.
ஆ. ஆ.
அவங்க வரலன்னு எனக்கு தெரியுது.
ஆ.
அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
சரி.
இதுக்கப்புறமா அவ வீட்டுல அளந்தான்னா அந்த வீடு குட்டி சேர்றதா போகும்.
சரி.
டேய் மரியாதை பேசு மச்சான. பொண்ணை கட்டி இப்படி பேசலாமா?
மச்சான் மா பொண்ணை கட்டிக்கிட்டு.
நீ உடம்பு நல்லா பார்த்து கொடு.
மச்சான மரியாதை பேசு.
உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல்
டேய் சங்கரா பேர் என்ன?
என் தங்கச்சி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா அது நாசமா தான் போகும்.
காப்பாற்றி கொடு. ஆ சரி.
வசந்த். மச்சான மரியாதையா பேசுறா வசந்த்.
அவர் என் தங்கச்சி நான் கரெக்டா நடத்தினா நான் மரியாதை கொடுப்பேன்.
ஆ.
ஆமா, மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை தர மாட்டோம் நாங்க.
என் தங்கச்சியை கேவலமா இதா பேசுறதெல்லாம் வச்சுக்கினா
ஆ சரி.
வச்சுக்க கூடாது.
யாரா இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ சரி.
யாரு போய் வந்து வந்து பொருள் அடிப்பேன் பாத்துக்க.
சரி
ஆமா, மனுஷன் கூட சண்டைக்கு போட நீ ஆவி ஒண்ணும் பண்ண முடியாது, அடி அங்கங்க விழுவான்.
சரி சரி
சரியா? மச்சான் மச்சானுமே உன் தங்கச்சி நல்லா பாத்துக்கிறேன்,
மச்சான் நல்லா தங்கச்சியை நல்லா பார்த்துக்கிறேன்.
மச்சான் பாத்துக்கிறேன், என் முண்டாட்டி விட்டு நீ
மச்சான் பார்த்து.
சத்தியம் பண்ணு.
ஆ சரி சத்தியமா.
சத்தியம் பண்றான்.
கையில் தொடக்கூடாது, கீழே.
ஓ கூட வந்துடான் அவன். கீழே சத்தியம் பண்ண.
ஆ சத்தியமாக பார்த்துக்கிறேன்.
சரி சத்தியம் பண்ணிட்டாப்பா. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு குடிக்க தண்ணி இருந்தாவே போதும், என் ஆத்மா சாந்தி அடையும்.
தண்ணி கொடு. இந்தா மச்சான் கையில வாங்கி கொடு. குடுறா ஓ மச்சான், மச்சான் மச்சான் தண்ணி குடுன்னு சொல்லு.
தண்ணி வாங்கி
இந்தா தண்ணி.
குடி மச்சான். சொல்லியா மச்சான், மச்சான் சொல்லியா தண்ணி குடி மச்சான்.
மச்சான் மச்சான் தண்ணி குடி மச்சான்.
ஏன் மச்சான் இப்படி பண்ற? வளகாப்பு வந்து மச்சான் பேச இப்படி யோசிக்கிற? உயிரோட இருந்தா கூட அவ்வளவு பாசம் இருக்க முடியாது. போதுமா? நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம இறந்த ஆத்மாக்கள் நம்ம முன்னோர்கள் நம்ம கூட தான் இருப்பாங்க. நல்லது செய்வாங்க. அதனால தான் முன்னோர்களுக்கு திரி கொடுக்கணும், கரெக்டாக பூஜை பண்ண சொல்றது. புரியுதா இல்லையா? ஏப்பா இங்க வர்றதுக்கு முன்னாடி உனக்கு நம்பிக்கை இருந்தா இங்க வா பேசு. எவ்வளோ நாள் நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்க? நம் இங்கிட்டு வா, இங்கிட்டு அங்கிட்டு திரும்பி பாரு, சாமியை பார்த்துக்க. எவ்வளோ நாள் யூடியூப் பார்க்குற?
இங்கே ஒரு மூணு மாதமாகவே பார்த்துன்னு தான் இருக்கேன்.
மூணு மாசம் உனக்கு நம்பிக்கை இருந்துச்சா?
இங் இங்கே வர்ற வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை.
இல்லை வந்த உடனே எனக்கு முதல் உத்தரவாதம் கொடுக்கும்போதே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
வந்த உடனே நம்பிக்கை வந்துருச்சு. இது வரைக்கும் அதுல என்னன்னு தெரியல உனக்கு.
நம்பிக்கை வந்து ஆமாம், எத்தனையோ ஹாஸ்பிட்டல்
யார் இருக்கா, மச்சான் இருக்கானா இல்ல சகல இருக்கானான்னு தெரியல.
எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிருச்சு. இது வரைக்கும் எதுவுமே ஆயிருக்கும் சாமி.
எவ்வளவு செலவு இருப்ப?
அதுவே லட்சக்கணக்கில் பண்ணியிருக்கேன்.
லட்சக்கணக்கில் ஆகியிருக்கும். ஆனால் நாங்கள் காசு கேட்கும்போது கடை பத்து மூணு சாலி வாங்கி போடுறானா?
எல்லாமே எல்லாமே போனதுக்கு அப்புறம் தானே இப்போ இப்படி இருக்குது.
இது நாங்கள் காசு கேட்டால் சாமி சொல்லுங்க கம்மியாக இருக்கான். இப்போ பத்து மூணு பத்து உன்னை போட்டேன். ஏய் எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
எல்லாம் எல்லாமே நம்பிக்கை வந்துருச்சு.
இங்க வந்து நம்பிக்கை வந்துருச்சுல. எத்தனை வீடியோ பார்த்துருப்ப அதுக்கு பிறகு நம்ம நீ
கிட்டத்தட்ட எண்பது வீடியோக்கு மேலே பார்த்துருப்பேன்.
எண்பது வீடியோ பார்த்தா நம்பிக்கை வரலப்பா. இங்க கொண்டாந்து ஒப்படைச்சோன்னா தான் நம்பிக்கை வந்துச்சு. அத்தனை லட்சம் செலவு பண்ணி கொண்டாந்து விட்டோன்னே அழைச்ச உடனே வந்துருச்சு.
இங்கே வ இங்கே வர வரைக்கும் எனக்கு வரத்துக்கே வழி விடல.
விடல பிரச்சனை வந்தோடனே இப்போ கிளியர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வர்றதுக்குள்ளேயுமே எனக்கு ஆயிரம் பிரச்சனை இல்லை. வரத்துக்கு ஆ பேசிட்டேன்.
பேசிட்டியா மச்சான்ட்ட? சகலட்ட பேசிட்டியா?
ஆ பேசிட்டேன்.
சரி இப்போ என்ன பண்ணுறியா? அனுப்பி விட்ருவோமா அவங்கள?
அனுப்பிச்சி விட்ருங்க.
சரி ரைட், அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி ஓரம் பண்ணுங்க வாங்க. அப்படி வேற என்னப்பா வேணும்? உன் தங்கச்சி நல்லா வரும், நான் அதுக்கு பொறுப்பு உனக்கு. எதா இருந்தாலும் என்கிட்ட வந்து பஞ்சாயத்து நான் பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன். சரியா? நீ நேரம் இங்கே போகணும் வா, நான் தான் உன்கிட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன். சரியா? ஒரு கட்டுப்படுவியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பத்து போட்டு ஜாலியாக வாங்கி சீக்கிரம் கொடு. சமயர் தாத்தம்மன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா பாடி கர்ப்பம்னு சத்தியம், கூப்பிட்ற தெய்வம் இந்த புள்ளைய விட்டு திரும்ப வர மாட்டேன்.
பாடி கர்ப்பமான சத்தியமா? இங்கே கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். இனிமேல் சாமியாய் வந்து என் தங்கச்சியை பார்த்துக்கிறேன். முக்கால் சத்தியமா போறேன்.
சாமியா வந்து முக்காலி சத்தியமா.
அடுத்து யாருக்குன்னு பார்த்துருமா? வா அப்படி அப்படியே அப்படியே அவ்வளோதான். அது சாமி வேணும்னா அந்த நாகத்தை வேணும்னு சொல்லுவேன். நான் அழுத்துறேன், இப்போ கூடாது. திரும்ப இந்த பக்கம் இங்கிட்டு வா, கிட்ட வா.
இங்கிட்டு வாங்க.
இந்த பக்கம் போ, கீழே விழுந்தா பிடிக்கணும்.
இந்த பக்கம்.
இப்பதான் உனக்கு முண்டாட்டி, இது வரைக்கும் சகலைக்கு
இப்போ டச் பண்ணாத, இப்போ டச் பண்ணாத, எட்டியே நின்று
எல்லாம் ஓடு. வா கிட்ட வா. இப்படி வா. கை காலை உதறு, கை காலை உதறு, நல்லா உதறு.
கை பண்ணு.
அப்படி இல்லைங்க, வெளியே கொண்டு போ.
பேர் என்னம்மா?
ரஞ்சிதா.
ரஞ்சிதா. புருஷன் பேரு?
ஜ ஜெகன்.
செகண்ட். பொண்டாட்டி பேரு?
ரஞ்சிதா.
ரஞ்சிதா. உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.